தமிழகத்தில் நாளை ஜனவரி 30 2024 உள்ளூர் விடுமுறை காரணமாக ஒரு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தில் வரும் நாளை ஜனவரி 30ஆம் தேதி தியாகராஜ ஆராதனை விழா நடைபெற இருக்கும் நிலையில் தஞ்சை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவையாறு ஸ்ரீ சத்குரு தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை விழா ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 177வது ஆராதனை விழா கடந்த ஜனவரி 26ஆம் தேதி தொடங்கப்பட்டுள்ள நிலையில் 30ஆம் தேதி வரையிலும் நடைமுறை இருக்கிறது. தியாகராஜ சுவாமிகள் சித்தியடைந்த பஞ்சமி நாளாகிய ஜனவரி 30ஆம் தேதி மிக பிரமாண்டமாக ஆராதனை விழா நடைபெற இருக்கிறது. இந்த ஆராதனை விழாவன்று இசைக் கலைஞர்கள் கீர்த்தனைகளை பாடி ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கின்றனர். மேலும் இந்த விழா ஜனவரி 26ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் நடைபெற இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆராதனை விழாவையொட்டி ஜனவரி 30ஆம் தேதி தஞ்சை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜுக்கப் அறிவித்துள்ளார்.